திரு பொங்கலூர் மணிகண்டன், நல்லாட்சியை மலரச் செய்வோம், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமைத்து அந்த வெற்றிக்கனியை எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆகிய இருவருக்கும் சமர்ப்பிப்போம் அப்படின்னு. எப்படி இந்த சமர்ப்பித்தலை சாத்தியப்படுத்த போறார்? கட்சிக்குள்ள சிக்கல், கூட்டணியும் சரியா அமையல, இன்னும் பல விஷயங்கள் இருக்கு, நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி வேற இருக்குது. ஸோ எப்படி சாத்தியப்படுத்த வாய்ப்பு இருக்கு?
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தை தன்முனைப்பு அதிகமாயிடுதுங்க.
ம் ம்
அதாவது ஒரு முறை வெற்றி பெற்று விட்டால் தொடர்ந்து அவர்கள் வந்து கடந்த கால வரலாற்றை எல்லாம் மறைத்து விட்டு பேசுறாங்க.
ம் ம்
இப்போ 1972ல இருந்து 89 வரைக்கும் என்ன நடந்ததுங்க?
ம்
அதிமுக படுதோல்வி இருந்ததுங்களா?
ம்
இல்ல அதுக்கு பிறகு 81 91ல இருந்து இப்ப 2020 வரைக்கும் எடுத்துங்க, அதிமுக எங்கேயும் வெற்றியே பெறவே இல்லையா?
ம்
2011ல இருந்து 2017 வரை பட்டியலே சொல்றேன், 13 முறை தோற்ற இயக்கம், தொடர்ந்து தோற்ற இயக்கம் திமுக.
ம்
அப்போ அந்த மாதிரியான வரலாறு இருக்கிற போது அதற்கிடையே திமுகவுக்கு மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டு அதிமுக ஆனதே இல்லைங்க.
ம் ம்
மாவட்ட செயலாளர்கள் பெருமளவில் வைகோ வரம் போய் திமுக அழிந்து விட்டதாக சொல்லப்பட்ட நிலையில் கூட திமுகவால் வெற்றி பெற முடிகிறது என்று சொன்னால், தொடர்ந்து படுதோல்வி சந்தித்த திமுகவால் வெற்றி பெற முடியாது என்று சொன்னால், 2 முறை தொடர்ந்து ஆட்சியை அதிமுக இழந்த திமுக வெற்றி பெற முடியாது என்று சொன்னால் அதிமுக ஏன் முடியாதுங்க?
ம் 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 ம்
இப்ப நீங்க 96ல பெருந்தலைவர் பூரா அதிமுக வெளியேறி போறீங்களா?
ம்
அம்மா இருக்கும்போது வெளியேறி போலியா?
ம்
அம்மாவை சரியா தள்ளிட்டு அதிமுக அழிச்சிட்டான்னு பேசுறீங்களா? அப்ப இதெல்லாம் என்ன உதாரணம் இது?
ம்
அப்போ திட்டமிட்டு ஒரு
ம் இல்ல, நீங்க சொன்ன உதாரணங்கள் எல்லாமே அமரர் எம்ஜிஆரும் செல்வி ஜெயலலிதா அவர்களின் தலைமையிலான அதிமுக. இன்னைக்கு இருக்கிற அதிமுக EPS தலைமையிலான அதிமுக வலுவா இல்ல. இப்பதான் அவர் சுப்ரீமசியை வந்து நிலைநிறுத்தக்கூடிய இடத்துக்கே வராரு அப்படின்னு கருத்துக்கள் வருது.
நான் சொன்னதெல்லாம் கருணாநிதி இருந்த அதிமுக தான் இது.
ம்
தோல்வி அடைந்த போதெல்லாம் கருணாநிதி திமுக தான்.
ம்
அதாவது 3 முறை முதலமைச்சர் வாய்ப்பு இழந்தார்.
ம்
தொடர்ந்து அந்த எனக்காலேயே நினைச்சு கூட பார்க்க முடியல. 2011 சரி கருணாநிதி உயிரோட இருந்தாருங்களா?
ம்
2017 வரைக்கும் பாருங்க, 13 முறை ஏன் தோட்டதுங்க?
ம்
அப்ப 2 முறை அதிமுக வெளியே போது கருணாநிதி உயிரோட இருந்தாரு, ஏன் வெல்ல முடியும்?
ம்
அதாவது சார், அரசியலை பொறுத்தவரையில் சூழ்நிலைகள் மாற்றங்க. நீங்க 1989 திமுக ஆட்சி டிஸ்மிஸ் ஆகப்படுகிற சூழ்நிலையை உருவாகிட்டு இருக்கப்போ அந்த சூழ்நிலையில திரு கருணாநிதி அவர்கள் வந்து இலவச மின்சாரம் அறிவிக்கிறார் விவசாயிகளுக்கு.
ம் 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 ம்
அதே மாதிரி வன்னியர்களுக்கான அந்த 108 சமுதாயத்தை இணைத்து அந்த 20 உள்ள ஒதுக்கி அறிவிக்கிறார்.
ம் ம்
அதற்கு பிறகும் 91ல மிகப்பெரிய தோல்வி.
ம்
ஒரு 2 பேரை தவிர 231 பேரும் திமுக தோல்வி, அதிமுக வென்றதுங்க.
91 தோல்விக்கு இல்ல திரு பொங்கலூர் மணியன், 91 தோல்விக்கு என்ன காரணம் உங்களுக்கு தெரியாதா? ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு அது அது
சாரி அப்புறம் சார் இப்ப எப்படி சொல்றீங்க? இல்ல அதுதான் காரணம் எப்படி சொல்றீங்க?
ம் ம்
அப்போ திமுக இந்த சாதனையை 1000 ரூபாய் கொடுத்துட்டு ஒரு குடும்பத்திற்கு 2500 ரூபாய் மேல உயர்வு எல்லாமே சொத்து வரி, நீங்க காயிடம் பாருங்க, எல்லாமே வீட்டு வரி வசதி, வீட்டு வரியிலிருந்து எல்லா வழியும் ஏறி போச்சு.
ம் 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 ம்
நீங்க அன்றாட வாழ்க்கை நடத்துகிற ஒரு குடும்பம் இவங்க தர்ற மாசம் 1000 ரூபாய்க்கு என்ன பண்ணுவீங்க?
ம் ம் ஓகே, இல்ல இல்ல திரு பொங்கலூர் மணிகண்டன், இல்ல நான் குறிப்பா உங்ககிட்ட கேட்கிறேன். ஓகே, நீங்க அரசு மீதான விமர்சனங்கள் வைக்கிறது அது நீங்க அன்றாடம் பண்ணிட்டு இருக்கீங்க, அது வேற.
இல்ல சாதனை பண்ண சொல்றேன்
நான் என்ன கேட்கிறேன், ரைட், நான் என்ன கேட்கிறேன், இப்ப எடப்பாடி பழனிசாமி 2026 ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறாரு. ஆபரேஷன் 2026ன்னு இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க. கூட்டணி பத்தி யாரும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. விரைவில் சுற்றுப்பயணம் தமிழகம் முழுவதும் செய்ய போறேன் அப்படின்லாம் அவர் பேசியிருக்கிறதான தகவல்லாம் வருது. எப்படி இது எல்லாத்தையும் அவர் சாத்தியப்படுத்த போறாரு? இந்த நான் அடுத்து வர 20 மாசங்களை கேட்கிறேன். நீங்க கடந்த காலங்கள்ல அதிமுக வெற்றி அடைஞ்சிருக்கு, தோல்வி அடைஞ்சிருக்கு, பல மேடு பள்ளங்களை தாண்டி தான் வந்திருக்கு. இனி அடுத்து வரக்கூடிய இந்த 20 மாதங்கள் எப்படியான ஒரு இறுதி வெற்றி உங்களுக்கு சாத்தியப்படுத்தும்னு நான் கேட்கிறேன்.
தமிழரசன் சார், அதாவது 2019 ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தல் பாருங்க, மிகப்பெரிய கூட்டணி பாஜக உட்பட இப்ப இருக்கிற அனைத்து கட்சியும் ஒன்றாக அதிமுக இணைந்து போட்டியிட்டு மிகப்பெரிய தோல்வியில 2 சட்டமன்ற தேர்தல் மட்டும்தான் அதிக வாக்குகள் வாங்கினாங்க.
ம் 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 ம்
ஆனா இப்ப கூட்டணியே இல்லாத 2024 பாருங்க, 12க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தேர்தலில் அந்த பிரதமர் யார் என்று தீர்மானிக்கக்கூடிய தேர்தலிலேயே அதிமுக அதிகமான வாக்குகளை வாங்கியிருக்காங்க.
ம் ம் என்ன மணிகண்டன்,
அதுக்கு பிறகு இடைப்பட்ட நீங்க குறிப்பிட்டீங்க
பெரிய நம்பர்.
என்னங்க இது? இவ்வளோ பெரிய எதிர்கட்சி நீங்க 2 சீட்ல 2019 கூட வாங்கியிருக்கோம், இப்ப 12 சீட்ல கூட வாங்கியிருக்கோம்னு பேசுறீங்க.
சார், என்ன சார் என்ன தவறு ஏன் சார்? சார் நான் சொல்றது பாருங்க,
என்ன மணிகண்டன்?
12 தொகுதி வச்சு ஆட்சி அமைக்க முடியாதுன்னு சொல்லுங்க அவர்கிட்ட.
நாடாளுமன்ற தேர்தல் சார், இது நகைப்புக்குரியது இல்ல. நாடாளுமன்ற தேர்தலில் இந்த மாதிரி ஆன அதிமுக இந்த 2024 12 கூடுதல் யாருமே இல்லாம 20
ஏங்க ஒரு 3% வாக்கு வங்கி வச்சிருக்கிற கட்சி இந்த நம்பரை சொன்னா பெருமிதம் கொள்ளலாம்.
எந்த
எவ்வளவு பெரிய கட்சி நீங்க 12 சீட்டுன்னு பேசுறீங்க.
தம்பி சார் ஒரே விஷயம், நாடாளுமன்ற தேர்தல 2 தான் ஜெயிச்சுவீங்க 2019ல, அது என்ன சொல்வீங்க? 2021ல 75 எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாங்க, எப்படி ஜெயிச்சாங்க?
ம்
அப்ப நீங்க வந்து பிரதமர் யாரும் முடிவெடுக்கிற போது சிக்கல்.
ம் ம்
இப்ப நகைப்பா பாக்குறீங்க. அதாவது அதிமுக குறித்தான சந்தேகங்களை ஒரு கருத்துக்களை மக்கள் மத்தியில எடப்பாடியார் எதிர்த்து சொல்ல மாட்டார், அவரால் முடியாது.
ம்
அப்படியே கருத்து ஊக்கம் தரீங்க.
ம் ம்
இது ஏன் முடியாதுங்கிறீங்க? எப்படி திமுகவும் அதிமுக என்ன வாக்கு வித்தியாசம்ங்கிறீங்க?
ம்
திமுக கூட்டணியை மட்டுமே நம்பி இருக்கிறது, தனித்து போட்டியிடவே இல்லைங்க.
ரைட்.
அதாவது சார் ஒரு நிமிஷம்
ஆனா அந்த கூட்டணி திமுகவை நம்புதே, ஏன் அதிமுகவை நம்பல?
ஒரே நிமிஷங்க, எல்லா கூட்டணியும் திமுக குடும்பமே சகோதரனுக்கு பேசிக்கொண்டே ஆட்சி கொள்ளையடிக்கும், தமிழ்நாட்டை கொள்ளையடிக்கும் என்று அந்த கட்சிகளை அனுமதிக்க நினைக்கிறீங்களா?
ஆ ம் ம் ம்
நிச்சயமா கிடையாதுங்க. இவங்க ஒவ்வொரு கூட்டணி கட்சிக்கும் நிச்சயமாக தெரிந்திருக்கிறது.
ம்
திரு கருணாநிதி, திரு ஸ்டாலின் உதயநிதி இந்திய போறாங்க, இதை அனுமதிக்க கூடாது என்று ஒவ்வொரு கட்சியோட மனம் இருக்குங்க.
ம் ம்
இது வந்து தமிழ்நாடு நாடுக்காக அவர்கள் பேசக்கூடிய செய்தி. அது அதிமுக வெல்ல வைக்க வேண்டும் அவங்க பேசல.
ம் ம்
திமுக மீண்டும் வென்று வந்தால் தமிழ்நாட்டுக்கு மேலும் மிகப்பெரிய ஆபத்து உருவாக்கும் என்று அவர்களே பேசலாம்.
ம்
அதான் உண்மைங்க.
ம்
அப்போ இந்த வியூகத்தை அதிமுக அமைக்க முடியாதுன்னு சொன்னீங்கன்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று வந்த அரசியல்
ரைட். உங்க இடத்துக்கே நான் வரேனே. ஒண்ணு இல்லைங்க, இன்னைக்கு வரக்கூடிய நிர்வாகிகள் ரெண்டு விஷயத்தை அதிகமா பேசுறாங்க அதிமுக. ஒண்ணு, எல்லா தலைவர்களும் ஒருங்கிணையணும், அதிமுக ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திக்கணுங்கிறாங்க. ரெண்டாவது, வலுவான கூட்டணின்னு சொல்றாங்க. அப்படியே கொஞ்சம் பின்னாடி போவோம். முதல் முறையா நாடாளுமன்ற தேர்தலில் மெகா கூட்டணி அமைப்போம்னு சொன்ன தமிழ்நாட்டு அரசியல் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான். 2024 நாடாளுமன்ற தேர்தல் களத்துல அவர் சொன்னாரு, ஆனா அவரால் அமைக்கவே முடியல, ஒரு பெரிய மெகா கூட்டணி அமைக்க முடியல. அப்ப அவரால் அந்த இடத்துல வியூகத்துல தோத்துட்டார்ல. அப்ப எடப்பாடி பழனிசாமி நேத்து வந்து அரசியல்வாதியானா இல்ல, அவர் வந்து பெரிய ட்ராக் ரெக்கார்ட்லாம் வச்சிருக்காரு, அது வேற விஷயம். ஆனா 2026லயும் எப்படி அவர் கூட்டணி அமைப்பாரு நம்ப முடியும்? தொண்டர்கள் எப்படி நம்புவாங்க?
தம்பி சார், 3 முறை தமிழ்நாட்டில் திரு கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருந்தபோது மெகா கூட்டணி அமைத்தவர், மெகா கூட்டணி அமைத்தும் தோல்வியை தழுவியவர். நான் 84 பாக்குறேன். நீ அதுவல்ல, கூட்டணி அமைத்தாலும் அதாவது கால சூழ்நிலையை ஒரு தேர்தல் தீர்மானிக்க முடியாது. இதை பலவே மறந்துடுறாங்க. அப்புறம் நீங்க ஒரு விஷயம், மூத்த பத்திரிகையாளர் சொன்னாங்க, அரசு விமர்சனம் சொன்னாங்க, இது எல்லாம் அல்ல. அவருடைய அஜெண்டா திமுக ஆதரிப்பது, அதிமுக எதிர்ப்பது. அதான் அவர்கள் பலருடைய கருத்து எல்லாம் அதிமுக எடுத்துக்கிற அவசியம் இல்லை, தொண்டரும் மதிக்கிறது இல்லை. கடந்த ஒரு வாரமாக அதிமுக பற்றி youtube சேனல்ல தாறுமாறா பேசுனாங்க. இன்னைக்கு அனைத்தும் பொய் என்ன அர்த்தங்கிறீங்க? அதிமுக பற்றி எதிர்மறையான ஒரு கருத்தாக்கத்தை உருவாக்க சிலர் முயற்சிக்கிறார்கள். அந்த கருத்தாக்கம் தவறு என்பதை இன்றைய செயற்குழு நிரூபித்திருக்கிறது. எடப்பாடி பேசுவதில்லை, இன்று பேசிய அனைவருமே எடப்பாடியார் தான் எங்கள் தலைவர், அவர்தான் முதலமைச்சர் வர வேண்டும் என்று எல்லோரும் பேசுறாங்க. அப்போ நீ வெளியில என்ன விமர்சிச்சு சார், அதிமுக வெளியில பற்றி கவலைப்படல, வெளியேற்றப்படுவது கவலைப்படல, உறுதியாக நின்று உறுதியாக வியூகத்தை அமைத்து 26 திமுகவை தோற்கடிக்கும். தமிழ்நாடு வரலாறு ஒன்று சொல்றேன் சார், 96ல அதிமுக மிகப்பெரிய தோல்வி. அதிமுக india முழுவதும் மோசமாக விமர்சிக்கப்பட்டது. ஆனால் 98ல அம்மா அமைச்சு வியூகம் வெற்றி பெறுவோம் இல்லைங்களா? அதாவது மோசமான சூழ்நிலை இருந்தும் கூட வெற்றி பெறுவோம் இல்லைங்களா? அப்ப இன்றைக்கு அந்த நிலைமையே இல்லைங்க. திமுக மீது மக்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்குது. நாடாளுமன்றத்தில் வெற்றி பற்றி பல வாரம்
சரி, நீங்க சொன்னதிலே நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். 96ல இருந்து 96 மிகப்பெரிய தோல்வி, பர்கூர்ல அவங்களே தோக்குறாங்க. 2 வருஷத்துல மீண்டெடக்கூடிய அதிமுக 2016 தேர்தலுக்கு பிறகு எந்த தேர்தலையுமே மீண்டு எழவே இல்லையே. அப்ப எடப்பாடி பழனிசாமியை வந்து எப்படி நம்புவாங்க?
சார், நீங்க ஒரு பட்டியல் சொல்லுங்க சார், இந்த மாதிரி தோல்வின்னு சொல்லி. ஏன் சார், ஒரு உள்ளாட்சி தேர்தல் வச்சு ஒரு இடைத்தேர்தல் வச்சு கணக்கு சொல்லல நீங்க. ஒரு நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி ஒத்துக்கிற அதிமுக ஒரே ஒரு முறை சார், அதிமுக
சட்டமன்ற தேர்தலுக்கும் நாடாளுமன்ற தேர்தலையும் கேளுங்க அப்படியே.
சரி, 3 பெரிய தேர்தலை கூட எடுத்துக்கலாங்க, 19, 21, 24, அதுக்கு சொல்லுங்க.
எம்ஜிஆர் இருக்கிற போது 80 சார் நீங்க இல்ல அப்படி சார், நீங்க அதாவது 2000 எடுத்துக்கங்க, நான் மாறி ரெண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக ஒரு முறையை தவிர அம்மா இருக்கிற போதும் சரி, எம்ஜிஆர் இருக்கிற போதும் சரி, நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியை தழுவியே வந்திருக்கிறது. ஆனால் சட்டமன்ற தேர்தல் வருகிற போது அதிமுக தன்னுடைய வாய்ப்பை தவறவிட்டதே இல்லைங்க.
ரைட்.
இதுல வெறுமனே திமுக மிகப்பெரிய கவர்மெண்ட் காட்டுதுங்க சார்.
ம் ம்
இது வந்து மிக சாதாரண இலகுவாக அதிமுக 2026 திமுகவை தோற்கடிக்கும் அதற்கான வியூகத்தை எடப்பாடியார் உருவாக்குகிறார்.
ம் ம் ம்
வெளியில பேசுங்க, விமர்சிங்க, எடப்பாடி எதிர்ப்பாளராக விமர்சிங்க, அதிமுக அழிக்கணும் விமர்சிங்க, அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை.
ம் ம் ம்
அதிமுக தன் நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்து வெல்லும். மக்கள் நிச்சயமா சொல்றாங்க. அவர் எடப்பாடியார் எப்போது ஆட்சி உருவாங்க சார் சொல்றேன்.
ரைட். ஓகே ஓகே. இல்லை, சுருக்கமா சுருக்கமா சுருக்கமா.
ஒரே நிமிஷம். அதாவது பரம்புக்குளம் ஆழியாறு பாசன பகுதிக்கு இந்த மாசம் தண்ணி வருங்க. திமுக ஆட்சி கண்டுக்கவே இல்லை. எடப்பாடி கடுமையா அறிக்கை கொடுத்தார். இன்னைக்கு பாருங்க தண்ணி நாளைக்கு வருது.
ம் ம்
அதே மாதிரி அவிநாசி அதிக திட்டத்தை அதிமுக நிறைவேற்றியது சிறப்புகளால் செய்யவில்லை. எடப்பாடி நாளை மறுநாள் பாடநகர் இருக்கிற நாடாளுமன்ற முன்னாள் எம்எல்ஏ விவசாய தலைவர் என் எஸ் பழனிசாமி சிறை திருப்ப வர்றாரு, உடனே அறிவிக்கிறாங்க.
சரி,
அதுதான் திமுக. அப்ப இந்த திமுகவை இயக்குவதே அதிமுக எடப்பாடி. அதனால அதிமுக நிச்சயமாக வெல்லுங்க.
ரைட், நன்றி. ஓகே, திரு மணிகண்டன், நிறைவு கருத்து.
இல்ல ஐயா பொன்ராஜ் அவர்களுடைய முதல் பகுதி சரிங்க, இறுதி பகுதி அப்துல் கலாமுடைய அரசியல் ஆலோசகர் அவர் தரத்தையே குறைச்சாதான் சொல்றாங்க. தவறான செய்தி. இப்படி எல்லாம் அதிமுக போகாதீங்க.
ம்
தயவு செய்து நீங்க ஒரு மூத்த எல்லாரும் மதிக்கப்பட வேண்டியவர்கள் இருக்க வேண்டிய தயவு செய்து அதிமுக பேசி ஒரு சாதாரண மத்தியிலே உங்க நட்பு கெடுத்துக்காதீங்க. அதாவது பாஜக திமுக இணைந்து அதிமுகவை அழிக்க வேண்டும் நினைப்பது உண்மை. அதாவது அதிமுக ஒன்றாக சேர வேண்டும் என்று சொல்லிக் கொண்டு அதிமுக அழிக்க நினைப்பது உண்மை.
அதுக்கு நீங்க இடம் கொடுக்குறீங்க மணிகண்டன். உங்களுக்கு தெரியாமலே நீங்க இடம் கொடுக்குறீங்க, உங்களுக்கு தெரியாமலே நீங்க வந்து குழியில விழுகிறீங்க.
அந்த உண்மையை இல்ல
அதைத்தான் நாங்க எடுத்து சொல்றோம், அந்த குழியில விழுகாதீங்க. நீங்க வந்து ஜெயலலிதாவே எல்லாவற்றையும் எல்லாரையும் சேர்த்து கொண்டு களமிறங்கினார்.
தெளிவாக நான் தயவு சொல்றேன், நான் ஒரு உண்மையை இருக்கிறேன் சார்.
நீங்க உங்களுக்கு என்ன அந்த அளவிற்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறதா அல்ல
annamalai ஒரே
சரி,
மக்கள் செல்வாக்கை நீங்கள்
நிமிஷம் உங்க
okay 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 okay.
பெற்றிருக்கிறீர்களா என்பதை நீங்கள் உணர்ந்தீர்கள் என்றால் நீங்க வந்து BJP வலையில் விழுக மாட்டீர்கள்.
கருத்தை மதிக்கிறேன், உங்க கருத்தை மதிக்கிறேன். பொன்ராஜ் அதனுடைய கருத்தை ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். அதிமுகவை அழிக்க வேண்டும் என்று annamalai நேரடியாக பேசிய செய்தியை எங்கிட்ட பதிவாகப்பட்டிருக்கீங்க, அனுப்பிச்சு விட்டாங்க, அது உண்மை. ஆனால் அதையெல்லாம் தெரிந்து என்றால் அதிமுக உறுதியாக இருக்குங்க.
ம்
அதிமுக நிச்சயமா ஏமாறாது. நீங்க சொல்ல உண்மை மறுக்கவே இல்லை.
ம்
இது கடந்த காலத்திட்டம். திமுகவும் அதிமுகவை அழிக்க வேண்டும் என்று விரும்பி பாஜகவோடு மறைமுகமாக சேர்ந்து நாடகமாக உண்மை. இதை தெரிந்து கொண்டுதான் அதிமுக கலந்து இயங்குகிறது.
ம்
நீங்க சொன்னாங்க பல விஷயத்தை நேரம் கருதி குறைச்சு பேசுறேன். டெல்டாவை நாசகாரத்தை கொண்டு வந்து யாருங்க? திமுக. சொன்ன யாரு? வைகோ. சொன்ன யாரு? டிஆர் பாலு. அதே மாதிரி தூக்கில சிக்கி அதிமுக திமுக congress இருந்து வெளியே வந்தது யாரு? திமுக. திமுக வெளியே இல்லை. 93 வைத்திய கூட்டணி போட்டு ஏன் வெளியே வந்தீங்க? கொள்கைக்காக சேவை வெளியே வந்தீங்க. அப்ப திமுக கொள்கை சித்தாந்தம் பற்றி பேசி தமிழ்நாடு மக்களை ஏமாற்றியது போதும்.
மணிகண்டன், திமுகவின் தவறுகளால் நீங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என்று நீங்கள் நினைப்பது misconception, it is not a conviction. திமுக சரியான ஸ்ட்ராங்கான கூட்டணியில் இருக்கிறது.
அதிமுக தன்னை சுதாரித்துக் கொண்டு
உங்களால கூட்டணியை கட்டியமைக்க
சரி, ஓகே ஓகே.
2026 தேர்தலை சந்திக்கும்,
முடியவில்லை என்பதை நீங்கள் உணர வேண்டும்.
நேரம் கிடக்கிறோம், வெயிட்
மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
Wait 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 wait.
உங்களால முடியல.
சரி.
உங்களால வந்து ஒரு கட்சிக்குள்ளேயே ஒற்றுமையை ஏற்படுத்த முடியாது.
சார், நீங்க சொல்லாதீங்க. சார், நீங்க அதிமுகவை எடை போடுகிற
நீங்கள் எப்படி கூட்டணி கட்சிகளை
ஓகே
ஒவ்வொருவரும்
ஒன்றிணைப்பீங்க நீங்க?
ஓகே பொன்ராஜ்,
உங்களால முடியாது.
தவறான செய்தியை பேசுறீங்க
நேரம் இல்லை, நான் செய்திக்கு வழி
அதை நீங்க
சார்.
விடணும். ஓகே
உணர்ந்தால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்.
அதிமுக குறித்து நீங்கள் பேசுகிற ஒவ்வொருவரும் தவறான செய்தியை
உணரவில்லை என்றால் நீங்கள் BJP விரித்த வலையில் நீங்கள் விழுவீர்கள்.
சரி,
அது உங்களை மூன்றாவது இடத்திற்கு இட்டுச் செல்லும்.
மனதிலே வைத்துக் கொண்டு தயவு பேசாதீங்க.
சரி,
அதிமுக சுதாரித்துக் கொண்டு பயணிக்கும். 26 வெற்றியை பெற்றே தீரும், திமுகவை தோல்வி தரும். பாஜக திட்டத்தையும் தவறு.
சார், உங்க
ரைட்,
அதை பாருங்க, 26
misconception cannot be a
நன்றி நன்றி
பாருங்க.
conviction sir.
நன்றி நன்றி.